ஆரம்பமாக நான் சின்ன வயசுல கேட்ட வரலாறு நிகழ்வு கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வரலாறு வரலாறு நிகழ்வதை நிகழ்வை சொல்வது கொண்டு என்னுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்து நாற்பது சொச்சம் காலமாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், வாழ்க்கையை செவ்வையாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். என்ன வரலாறு நிகழ்வு? கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா தொண்ணூத்தி ஒரு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க வரலாறை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொன்னா பேச பேச சந்தோஷமா மகிழ்ச்சியா என்று சொன்னா, உண்மை முஃமின், உண்மை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலிருந்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்று மார்தட்டி சொல்வதற்கு மிக அருகதையானவர்கள் சையதுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா. அவங்க வாழ்ந்த தொண்ணூத்தி ஓரு வயது ஆண்டு காலம் முழுக்க முழுக்க அல் குர்ஆனும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அழகான வாழ்க்கைய கௌதனா கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா வாழ்ந்தாங்க. சிறு பிராயத்துல அவங்க ஜீலான் நகரத்துல இருக்கக்கூடிய நீம் என்ற சிற்றூர்ல பிறக்கிறாங்க. அவங்க பிறந்தது ரமலான் மாசம் முதல் பிற. அவங்களுடைய தாயார் உம்முல் ஹைர் சையதத்தினா ஃபாத்திமா உம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவங்க யார் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழி வந்த சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வழி தோன்றல். சையதுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாய் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வழி தோன்றல் என்று சொன்னால் அவர்களுடைய தந்தையான சையதுனா அபூ சாலிஹ் ரலியல்லாஹு அன்ஹு சையதுனா இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வழி தோன்றல். அதாவது சையதுனா இமாம் ஹசன் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இருவர்களுடைய வழியில் வந்த தாய் தந்தையர்கள் மூலமாக ஹசனியில் ஹுசைனியி ரெண்டு பேரையும் சேர்த்தார் போன்று அனலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தவர்களான அஹ்ல பைத்தாக கௌதுனா கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளங்குகிறாங்க. சையதுனா கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரமலான் மாதம் முதல் பிறை என்று பிறக்கிறாங்க. இந்த செய்தியை அவங்களுடைய தாயார் என்ன செய்யறாங்க, பிற்காலத்துல மக்களிடத்துல எடுத்து சொல்றாங்க தன்னுடைய மகனை பத்தி. சையதுனா கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரமலானுடைய முதல் பிறையில பிறக்கிறாங்க. பிறந்து ரமலானுடைய நாட்கள் நோன்பு நாட்கள் கடக்குது. ஆனா அந்த குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய கௌதுநாகனுடைய வளமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவங்க குழந்தைன்னு சொன்னா பசிக்கும் பால் குடிக்கும் இல்லையா தாயிடத்துல. அவங்களுடைய வளமை ரமலான்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, சகரு நேரத்திலிருந்து இஃப்தார் நேரம் வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, பசிக்கு அழ மாட்டாங்க, பாலும் குடிக்க மாட்டாங்க.
பாலுடைய தேவையும் என்ன செய்ய மாட்டாங்க, எதிர்பார்த்து அழவும் மாட்டாங்க. பால் குடிக்கிறதுக்கு உண்டான அந்த முயற்சியிலும் ஈடுபட மாட்டாங்க, பாலும் குடிக்க மாட்டாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ரமலானுடைய அத்துணை நாட்களிலும் அவங்க பிறந்த அந்த சந்தர்ப்பத்திலே எப்ப தன்னுடைய பசிக்கு பால் குடிப்பாங்க, பாலை தேடுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த இஃப்தார் முடிஞ்சதுல இருந்து மறாத நாள் சகர நேரம் முடிகிற அந்த நேரம் வரைக்கும் மற்ற நேரங்கள்ல என்ன செய்வாங்க, பால் அருந்துவாங்க, பால் அருந்திக்குவாங்க. அந்த நோன்புனுடைய காலத்துல பால் அருந்த மாட்டாங்க. இது ரொம்ப ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த அந்த மாசம் முழுவதும், ரமதான் மாசம் முழுவதும் என்ன செஞ்சிருச்சு, இதே வளமையாக இருந்துச்சு. இன்றைய காலகட்டத்துல பிறைய பார்த்தா இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு. இன்னைக்கு பிறை பார்த்ததை கொண்டு என்ன செஞ்சிருச்சு, நம்மளுடைய போன்ல வந்துருச்சு. அன்றைய காலகட்டத்துல அதெல்லாம் சிரமம், செய்தி வர்றதுக்குள்ளார ஒரு நாள் கூடி கடந்து போயிடும். இப்படி முதல் ஆண்டு, முதல் வயசு, முதல் குழந்தை பருவத்துல ஆரம்ப அந்த நிலையில ரமதான் மாதம் முழுவதும் இப்படி இருந்ததின் காரணமாக அடுத்த ஆண்டு ரமதான் பிறை பார்ப்பதனுடைய அந்த விஷயத்துல நீ என்ற அந்த சிற்றூருடைய மக்கள் தவிர்த்து இருக்கும் பொழுது, இந்த பொதுவா தாய் சந்தோஷத்துல சொல்லுவாங்க இல்லையா, என் புள்ள இப்படி செஞ்சிச்சுன்னு. அந்த விஷயம் அந்த ஊருக்காரவங்களுக்கு தெரிந்து இருந்தது. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, பிறைய தேடி மற்ற இடங்களுக்கு போகணும், செய்தி எதிர்பார்க்கணும், இப்படி எல்லாம் செய்யறதை விட சுருக்கமா நம்ம என்ன செஞ்சிடணும், கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தாயாருடைய இடத்துல போய் சகர் நேரம் முடிஞ்சா உங்களுடைய மகன் பால் குடிக்கிறாரா இல்லையா பார்த்து சொல்லுங்க, எங்களுக்கு அது போதும். ஏன்னா இன்னைக்கு பிற ஒன்னா அப்படிங்கிற ரமதான் ஒன்னா அப்படிங்கறத நாங்க என்ன செஞ்சுக்குவோம், அது கொண்டு தெரிஞ்சுக்குவோண்டு அந்த சிற்றூரினுடைய மக்கள் பொதுவா குழந்தைக்கு ரெண்டு ஆண்டு காலங்கள் என்ன செய்யணும், பால் புகட்டணும். முதல் ஆண்டு தான் பிறந்த ஆண்டு. ரெண்டாவது ரமதானுடைய ஆண்டுல மக்கள் இவர்களுடைய செய்தியை அறிந்த அந்த மக்கள் அடுத்த ஆண்டினுடைய அந்த பிறையை எதிர்பார்த்து முதல் நாள் நோன்பை எதிர்பார்த்து யாரிடத்துல வந்து நிக்கிறாங்க, கௌதனா கௌதனாகல் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தாயாரிடத்துல வந்து நிக்கிறாங்க. கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா இஃப்தாருடைய நேரம் முடிஞ்சு என்ன செய்யல, பால் குடிக்கல. அது கொண்டு என்ன செஞ்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு ரமதான் பிற ஒண்ணுதான் அப்படிங்கிறத அந்த ஊர் மக்கள் அறிந்து கொண்டார்கள் என்பது வரலாறு உண்மை. எல்லா வரலாறு, நிறைய வரலாறுகள் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்தி என்ன செஞ்சிருக்கு, எழுதப்பட்டிருக்கு. சும்மா ஏனோ தானம் ஒன்று இல்லை, ஏனோ தானம் ஒன்று இல்லை என்று சொன்னா அல்லாஹு தஆலா அவுலியாக்களுடைய ஸ்தலங்களை தனித்துவமாக நமக்கு காட்டுறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதனுடைய விஷயங்களை அடையாள சின்னங்களாக, ஹஸ்ரத் அவங்க சொன்னது மாதிரி பின்னவர்களுக்கு ஒரு படிப்பினை சின்னங்களாக, எடுத்துக்காட்டுகளாக அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். அப்போ இருக்கக்கூடிய வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய கௌதுநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாறுகள் இப்படி சின்ன சின்ன விஷயத்தை கூட தேடி தேடி பிடிச்சு எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா அதுல நம்ம சந்தேகம் கொள்றதுக்கு என்ன இருக்குது?